அவசரப்பட்டு தள்ளிவிடாதே. உன்னை தேடி நானாக வருவது இது மூன்றாவது முறை. இந்த முறை உதாசீனப்படுத்தாமல் ஓம் முருகா என்று சொல்லி நான் சொல்வதை கேள். உன் இல்லத்தில் பொருளாதாரம் சீராக வேண்டுமென நீ பல முயற்சிகள் எடுத்துக்கொண்டு இருக்கிறாய். நேர்மறையாக உன் முயற்சிகளை கைவிடாமல் முயன்று கொண்டே இரு. வரும் வாரத்தில் உன் பொருளாதார மேம்பாடு வாய்ப்புகள் அனைத்தும் உன்னை தேடி வரும். உன் வாழ்க்கை தரம் கொஞ்சம் கொஞ்சமாக உயர்வதற்கான ஒரு வளமான அடித்தளம் அமையும். வரும் வாய்ப்புகள் உனக்கு சாதகமாக நிச்சயமாக அமையும். அதிலிருந்து உன் வாழ்க்கை மேம்பட ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு இரு. உன் அன்பு முருகன் கூறுகிறேன். உன் மூளையில் நேர்மறை எண்ணங்கள் அதிர்வலையாக இருக்க வேண்டுமென்றால் எப்பொழுதும் இறை வழிபாட்டை கைவிடாதே. இறைவருள் உனக்கு வேண்டுமென்றால் நிச்சயமாக பிரார்த்தனை செய். உன் பிரார்த்தனை உன் எண்ணங்களுள் சென்று நம்பிக்கையின் அதிர்வலையாக உருவாகும். அதனால் அந்த பிரார்த்தனை நிச்சயமாக ஒரு நாள் நடந்தே தீரும். நீ இழந்தவைகளை நான் உனக்கு மீண்டும் தரப்போகிறேன். அந்த நேரம் இதற்கு முன்பு அதை எப்படி இழந்தாய் என்பதை நீ அறிவாய். அந்த தவறுகளை மறுபடியும் செய்யாமல் இரு. நல்லதே நடக்கும் உனக்கு.